நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் திருச்சியில் எஸ்பியாக இருந்து இப்போது டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கும் திரு வருண்குமார் அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக வருண்குமார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதற்கு எதிர்வினையா சீமான் அவர்களும் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. இந்த விவகாரம் பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த பிரச்சனைக்கு போறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் கலைஞர் முதல்வராக இருந்த போதோ இல்லை ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போதோ இந்த மாதிரி ஒரு அதிகாரி வெளியில வந்து பேட்டி கொடுத்ததை நீங்க எப்பாவது பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒன்று நடந்திருக்கா? நடக்கிறதுக்கும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும், கலைஞர் அவருடைய ஆட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும். இவங்க இரண்டு பேருமே இருவேறு துருவங்களாக இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள் காமனான விஷயங்கள், இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரூல். அந்த ரூலை வந்து அவங்க என்னைக்குமே மீறினது கிடையாது. ஆனால் இந்த ஆட்சியில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு எஸ்பியாக இருக்கக்கூடியவர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து குறிவச்சு அவரை விமர்சித்து நேரடியாக பேட்டி கொடுக்கிறார். காவல் ஆணையர் பேட்டி கொடுக்கிறாரு. அதில் வந்து வழக்கோட முக்கியமான விஷயத்தை பற்றி வந்து அவர் பேசுகிறாரு. அவர் பேசின அந்த விஷயம்தான் இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய பிரச்சனைகள் போராட்டங்கள் செய்யக்கூடிய காரணமாக அமை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அது இல்லாமல் துறை அமைச்சர்கள் வெளியிட வேண்டிய அறிவிப்புகளை வந்து துறை செயலாளர்களே செய்யறாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனமும் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பலவீனமான முதல்வராக இருக்காரா அப்படிங்கிற அந்த கேள்வி நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த விவகாரம் வருண்குமார் vs சீமான், அந்த விவகாரத்துக்குள்ள போனீங்கன்னா அந்த விவகாரம் எப்ப ஆரம்பிக்குது? ஒரு சுருக்கமான முன்கதை சுருக்கம். சென்னையில் வந்து அந்த ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற அந்த கம்பெனியில் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த போராட்டத்தின் போது சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து சாட்டை அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதில் வந்து சில பெண்கள் வந்து அங்கே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வெளியிட்டதுக்கு அப்புறமா இந்த போராட்டம் சூடு பிடிக்கணும்னு அவரை வந்து கைது பண்ணுறாங்க. தவறான தகவல் வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறத கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் மேலே வந்து குண்டர் சட்டமும் போடப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அவர் ஜெயிலில் இருந்தார். அதற்கு பிறகு அவர் மேலே இந்த குண்டர் சட்டம் நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து ரிலீஸ் ஆனார். அதற்கு பிறகும் அவர் மேலே இன்னொரு வழக்கு பதியப்படுது. அந்த வழக்கு எங்கே பதியப்படுதுன்னா திருச்சியில் வந்து வழக்கு பதியப்படுது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து திரு வருண்குமார் சென்னையிலேருந்து அங்கே திருச்சிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிடுறாரு. சாட்டை துரைமுருகனோட சொந்த ஊரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி தான். ஸோ திருச்சியில் வந்து சாட்டை துரைமுருகன் மேலே ஏதோ ஒரு வழக்கு பதியப்படுது. மறுபடியும் அவர் வந்து கைது செய்யப்படுறார். அப்படி அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற போது அவருடைய செல்போன் வந்து கைப்பற்றப்படுது. அந்த செல்போனில் இருந்த சில ஆடியோ ரெக்கார்டிங், வாய்ஸ் நோட்டு, இது எல்லாமே வந்து லீக் ஆகுது. இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட I T wing சார்ந்த நபர்கள் அதை எடுத்து வந்து பரப்புறாங்க. அது தொடர்ச்சியாக வந்து ட்ரெண்டிங் பண்ணப்படுது. சீமானோட ஆடியோ வெளியில் வந்திருக்கு, சாட்டை துரைமுருகனோட ஆடியோ வெளியில் வந்திருக்கு, சீமான் பாருங்க எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற இந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரம் மாதிரி வந்து முன்னெடுக்கப்படுது. ஸோ இந்த விவகாரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் மற்றும் அந்த க கட்சியை சேர்ந்தவர்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, திருச்சி எஸ்பியாக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் அவர்கள் தான் இந்த ஆடியோ லீக்கேஜுக்கெல்லாம் காரணம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் கைது பண்ணி சிறையில் இருக்காரு, அவரோட ஃபோன்லேருந்து தான் வந்து இதெல்லாம் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ப்ளஸ் இந்த மாதிரியான ஒரு விவகாரத்துக்கு வந்து வருண்குமார் காரணமாக இருக்கார் அப்படிங்கிறதுனால சமூக வலைதளத்தில் அவர் மேலேயும் அவருடைய மனைவியான புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா அவங்க மேலேயும் வந்து தொடர்ச்சியாக ஒரு தாக்குதல் நடக்க நடத்தப்பட்டது. இவங்களுடைய ஃபோட்டோலாம் போட்டு, ஏன்னா ஒரு கட்சி தலைவரை வந்து ஒரு தப்பாக பேசுகிற போதோ இல்லை அவங்க கட்சி மேலே வந்து ஒரு ஒருதலை பட்சமாக நடவடிக்கை எடுக்கும் போதோ இந்த கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. அவங்க வந்து இந்த மாதிரியான தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கட்சி தலைவராக சீமான் அவர்களாவது தன்னுடைய தொண்டர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், அவரும் கண்ட்ரோல் பண்ணலை. இந்த பக்கம் திரு வருண்குமார் அவர்களாவது வந்து இந்த விவகாரத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல இந்த மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு முயற்சியாவது செஞ்சிருக்கணும், அவரும் அதை செய்யலை. இந்த மோதல் போக்கை மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் மேலே வழக்கு பதிவுறாங்க இல்லைங்களா. இப்போ பொதுவாக வந்து இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, நாம் தமிழர், திமுகவை யாரெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்களோ, சமூக வலைதளங்களில் யாரெல்லாம் வந்து வீரியமாக செயல்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மேலேயும் வந்து வழக்கு போட்டு சிறையில் தள்ளுறத திமுக ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. எங்கேயாவது யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இரு பிரிவினருக்கிடையே கலவரத்தை தூண்டுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இதுதான் வந்து எல்லா வழக்குலையும் இருக்கக்கூடிய இந்த பிரிவுகள். இதை யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. அந்த பிரிவுகளில் தான் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்படுது. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு ஊரில் வந்து அந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுது. ஒரே குற்றத்துக்காக வந்து பத்து வழக்கு, அஞ்சு வழக்கு இந்த மாதிரி தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் மேலே வழக்கு போடும் போதெல்லாம் அந்த வழக்கு குறிப்பிட்டு திருச்சியில் வந்து பதிவு செய்யப்படுது. ஏன்னா திருச்சியில் தான் வந்து திரு varunkumar ஐபிஎஸ் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அப்போ அந்த மோதல் போக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கட்டமைச்சு பில்டப் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுலேருந்து தெரியுது. ஏன் வந்து குறிப்பிட்டு திருச்சியில் வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிறதையும் திரு சீமான் அவர்கள் ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டில் கேட்டிருக்காரு. ஸோ சீமான் அவர்கள் வெளிப்படையாக அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அருண்குமார் வருண்குமாரை பற்றி பேசி விமர்சனம் பண்ணுறாரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் திரு வருண்குமார் ப்ளஸ் அவருடைய குடும்பம் சார்ந்து நிறைய தரக்குறைவான விமர்சனங்களையும் செஞ்சிட்ருக்காங்க. இந்த விவகாரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற போது தான் டெல்லியில் வந்து ஒரு ஆய்வு கூட்டம் நடக்குது. அந்த ஆய்வு கூட்டத்தில் திரு varunkumar ஐபிஎஸ் அவர்கள் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டவர் அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினைவாத கட்சி, ஒரு ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கே பேசுகிறார். அந்த வீடியோவும் வெளியில் வருது. எப்படி அந்த வீடியோ வெளியில் வந்தது? அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிற தகவலாக வெளியில் வர்றது வேற, அவர் பேசின அந்த வீடியோவே வெளியில் வர்றது வேற. இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படி அவர் பேசின வீடியோ வெளியில் வந்ததுக்கப்புறமா சீமான் வந்து இன்னும் உணர்ச்சி கொந்தளிப்பில் பயங்கரமாக பேசுகிறாரு. எப்படி வந்து ஒரு எஸ்பியாக இருக்கிறவர் இந்த மாதிரிலாம் பேச முடியும் அப்படிங்கிறது வந்து அவருடைய கேள்வியாக இருக்குது. வருண்குமார் அவர்கள் தன் மேலேயும் தன்னுடைய குடும்பத்தார் மேலேயும் தன்னுடைய மனைவி மேலேயும் குழந்தைகள் மேலேயும் இந்த ஆபாசமான தாக்குதல்கள் நடத்திய அந்த ஐடிஎஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து வழக்கு போடுறாரு. ப்ளஸ் நாம் தமிழர் கட்சி சீமான் மேலேயும் வந்து இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த ஆபாச தாக்குதல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. இது தொடர்பாக தான் வருண்குமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இப்போ நான் சொன்ன மாதிரி நான் எதற்காக வந்து வழக்கு போட்டேன் அப்படிங்கிற இதுக்காக அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த பேட்டியில் வந்து அவர் சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. அந்த வார்த்தைகள் எல்லாமே தாராளமாக தவிர்க்கப்படக்கூடியது தான். ஆனால் அந்த வார்த்தைகளை வேணும்னே வந்து திரு வருண்குமார் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அவர் பயன்படுத்துகிற சில வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுயமரியாதை, அவருக்கு வந்து சுயமரியாதை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் அப்படி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்கிறார். இரண்டாவதாக வந்து அவர் வந்து மைக்கு முன்னாடி புலிங்க, ஆனால் மற்ற இடத்துல எல்லாம் எலி அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். ஸோ இதெல்லாமே வந்து சாதாரணமான விஷயங்கள் கிடையாது, சாதாரணமான வார்த்தைகள் கிடையாது. ஒருத்தரை வந்து கோபத்தை தூண்டக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். வருண்குமார் அவர்கள் ஒரு அரசு அதிகாரி. அவர் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கே அவருக்கு அனுமதி இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஓகே, பேட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிற போது அவருடைய தரப்பை சொல்றதுக்கு அவருக்கு நியாயமான காரணங்கள் இருக்கு, அவருக்கு உரிமை இருக்கு. ஆனால் மறுபடியும் வந்து இந்த விவகாரத்தில் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து விமர்சனம் செய்யறது அப்படிங்கிறது, அதுவும் திமுகவுடைய மூன்றாம் கட்ட பேச்சாளர் மாதிரி வந்து விமர்சனம் பண்றாரு அப்படின்னா அப்போ அவருடைய உள்நோக்கத்தை சந்தேகப்படாமல் இருக்க முடியல. அவருடைய நோக்கம் என்ன? இந்த மோதல் போக்கு இன்னும் வளரணும். நாம் தமிழர் கட்சி இந்த சீமான் ஆகட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சி தொண்டர்களாகட்டும், இவங்க எல்லாம் வந்து இன்னும் டென்ஷன் ஆகணும், இன்னும் கடுப்பாகணும், அவங்களுடைய கோபத்தை கிளறணும். அப்போ இன்னும் அவங்க வந்து தப்பு மேலே தப்பு செய்வாங்க, இன்னும் அவங்க மேலே வழக்கு போடலாம் அப்படிங்கிறத தவிர இதில் வந்து வேற எதுவும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகாரி பேசக்கூடிய வார்த்தைகள் கிடையாது. சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி, நீ எதுக்கு வந்து போலீஸ் டெஸ்ட் போட்டிருக்க, நீ வேணா திமுகவோட மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு பேசு, அவங்க கூட இப்படி பேசுறது இல்லை அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. ஒரு விதத்துல வந்து அது உண்மைதான். ஏன்னா திமுகவினர் கூட வந்து அவ சீமானை இந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்றது இல்லை. ஆனா இவர் வந்து அந்த மாதிரி விமர்சனம் பண்றாரு. அதிகாரிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் சண்டை வர்றது வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க.
ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அரசியலை உற்று கவனிச்சுட்டு வர்றவங்களுக்கு வந்து இது எல்லாருக்குமே தெரியும். எதிர்கட்சியாக இருக்கிற போது நிறைய போராட்டங்கள் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ண, அப்போ வந்து இந்த காவல்துறை எப்படி செயல்படும், ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க செய்வாங்க. அப்போ ஆளுங்கட்சி வந்து இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்து அப்படின்னா இப்போ எப்படி வந்து அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக, பாஜக யார் போராட்டம் பண்ணாலும் எல்லாத்தையும் கைது பண்ணி வந்து இன்னைக்கு அடைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆளுங்கட்சியாக இருக்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒடுக்குமுறை நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது என்ன ஆகும், இன்னைக்கு இருக்கக்கூடிய விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், மற்ற இதர கட்சிகள் பாமக, மதிமுக, இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுற போது இதே மாதிரியான ஒடுக்குமுறை கைதுகள் நடந்திருக்கு. அப்பவும் இதே மாதிரி இந்த அதிகாரிகள் மேலே எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு வந்து சில புகார்கள் இருக்கும். இந்த அதிகாரி வந்து வரம்பு மீறி செயல்படுறாரு, இந்த அதிகாரி வந்து பர்சனலாக வந்து எடுத்துட்டு நடந்துக்கிறாரு, இந்த மாதிரியான நிறைய விமர்சனங்களும் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் அந்த அதிகாரி வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி ஒரு அதிகாரி இப்போ எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட, இப்போ இப்போ திமுக தான் ஆளுங்கட்சி, அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது கூட இப்போ ஒரு அதிகாரி வரம்பு மீறி நடந்திருக்காரு அப்படின்னா அதிமுகவோட புகாருக்கு மதிப்பளித்து திமுக அந்த அதிகாரியை இடமாற்றம் பண்ணும். இதெல்லாமும் நடந்திருக்கு. அதிமுக பெரிய கட்சி, ஓகே நாளைக்கு ஆளும் கட்சியாக வரக்கூடும் அப்படிங்கிறதுக்காக கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிறிய கட்சிகளான விசிகாவாகட்டும் பாமகவாகட்டும் இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு கூட வந்து மதிப்பு கொடுத்து கலைஞர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இல்லை இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை இடமாத்திட்டு வேறொரு அதிகாரி அங்கே பணி நியமனம் செய்தது எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாமே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இந்த அரசியல் கிசு கிசு மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு போகும். அதெல்லாம் படித்தவங்களுக்கு இது புரியும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, இன்றைக்கி ஒரு அதிகாரியை வைத்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதுவும் மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் சீமான் மேலே உங்களுக்கு விருப்ப வெறுப்புகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், எனக்கும் அவருடைய கொள்கை மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. இருந்தாலும் அவர் இன்னைக்கு தமிழகத்துடைய மிக முக்கியமான எதிர்கட்சி. இன்னைக்கு அவருடைய ஓட்டு வங்கி எட்டு சதவீதம், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பேர் அவருக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி தலைவரை நீங்கள் வந்து ஒரு அதிகாரியை வச்சு டீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து மிக மிக மோசமான முன்னுதாரணம். இந்தியாவில் வேற எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். அதைத்தான் நம்ம வந்து குற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இதை குற்றம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சி த தொண்டர்கள் செய்தது இல்லை சீமான் பேசுறதுக்கெல்லாம் வந்து நம்ம வக்காலத்து வாங்க போகிறது இல்லை. அதற்கு வந்து வருண்குமார் அவர்கள் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு போடுறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அந்த வழக்கு நீதிமன்றம் விசாரிக்கட்டும், நீதிமன்றம் அவங்களுடைய தீர்ப்பை கொடுக்கட்டும். அதில் வந்து கருத்து சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அது அவருடைய உரிமை, அவர் செய்யட்டும், தப்பே கிடையாது. ஆனால் அவர் வந்து வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு இல்லைங்களா, அது தவறு.
அது குற்றம். அதை வந்து திமுக ஆதரிப்பது மிக மோசமான முன்னுதாரணம். திமுக பின்னாளிலிருந்து இயக்குகிறது அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா எஸ்பி வருண்குமார் அவர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தைகள் மிகவும் கண்டனத்துக்குரியது. அவர் அந்த மாதிரி பேசியிருக்கவே கூடாது. மீண்டும் அந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை வந்து உசுப்பேத்துற மாதிரியும், தொண்டர்களை வந்து உசுப்பேத்துற மாதிரியும், மேலும் இப்போ இதுக்காக வந்து அவங்க இப்போ சீமான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ வந்து பெரிய அப்பா டக்கரா, நீ தான் குற்றவாளி அப்படின்னு அவர் எப்பவும் போல் உணர்ச்சி வசப்பட்டு பொங்குவார், மறுபடியும் வார்த்தைகளை விடுவார். அவரே அப்படி பேசுகிற போது அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னும் அதிகமாக வந்து இவரை விமர்சித்து பேசுவாங்க. அப்போது அப்படி ஏதாவது விமர்சனங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்படும். இது வந்து அப்படியே தொடர்கதையாக மாறிட்டே இருக்க போகுது. இதுதான் வந்து இன்றைக்கி திமுகவும் விரும்புதா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய, இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய திரு ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி நடந்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஆனால் இதெல்லாம் புரிஞ்சிக்கூடிய நிலைமையிலேயாவது திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்காரா அப்படிங்கிற அந்த கேள்வியும் நம்மளுக்கு எழுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.